ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது கும்பகோணத்திலேருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவீழிமிழலை வீழிநாதர் திருக்கோயில் தாங்க. இது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற சோழ நாட்டின் காவிரி தென்கரையில் அறுபத்தி ஓராவது தலமாக இருக்குங்க. இங்கே சிவபெருமானும் கார்த்தியாயினி அம்பிகையும் திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த தலம் திருமண வரம் அருளும் முக்கிய கோவிலாக இருக்குங்க. இங்கே திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும்னு சொல்லப்படுதுங்க. இங்கே உள்ள உற்சவமூர்த்தியான கல்யாண சுந்தரர் காசியிலிருந்து கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் இவர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலின் கர்ப்பகிரகத்தில் உள்ள விமானம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. ஏன்னா இந்த விமானத்தை சக்கரம் பெற்ற திருமால் வைகுண்டத்திலிருந்து கொண்டு வந்து இந்த கோயிலை அலங்கரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. இது பதினாறு சிங்கங்கள் தாங்குவது போல் அமைந்த ஒரு அரிய கட்டிடக்கலையாக அமைப்பாக இருக்குங்க. இது யமபயம் நீக்கும் தலமாகவும் இருக்குங்க. ஏன்னா மார்க்கண்டேயனை போல் ஸ்வேதகேதுவின் பொருட்டு சிவபெருமான் யமனை உதைத்து சிரஞ்சீவியாக வாழ்க அப்படின்னு சொன்னாராங்க. அதனால் இத்தலம் யமபயம் நீக்கும் இடமாகவும் இருக்குங்க. இங்குள்ள திருக்கல்யாண மண்டபம் வவ்வால் நெத்தி மண்டபம் என்று சொல்லப்படுதுங்க. ஏன்னா வவ்வால் வந்து தங்க முடியாதபடி இதன் கூரை அமைப்பு இருக்கிறதால இது ஒரு அபூர்வமான கட்டிடக்கலை அமைப்பாக இருக்குங்க. இறைவன் அம்பிகையை திருமணம் செய்த தலத்தின் அடையாளமாக இங்கே கருவறைக்கு முன் அரசாணிக்கால் என்னும் தூணும் இருக்குங்க. வெளியில் மகா மண்டபத்தில் பந்தக்கால் என்னும் தூணும் அமைந்துள்ளதுங்க. இங்குள்ள வீழிநாதர், சுந்தரகுசாம்பிகை மற்றும் மாப்பிள்ளை சுவாமியான கல்யாண சுந்தரரை வழிபட்டால் திருமண வரம், கல்வி பேறு, நீண்ட ஆயுள், பார்வை குறைபாடுகள் நீங்குதல் ஆகிய நன்மைகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கு.